ஹரே கிருஷ்ணா. அனைத்து கிருஷ்ண பக்தர்களுக்கும் வணக்கம். இந்த பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் 4வது அத்தியாயம் கம்சன் பண்ணிய அனைத்து விதமான கொடூரமான விஷயங்கள், துர்காதேவியினுடைய வரவு, அது போன்றதும் பார்த்தோம். இப்போ துர்காதேவியினுடைய அவனுக்கு சொன்ன அறிவுரை என்ன, அதற்கப்புறம் நடந்த விஷயங்களை பற்றி அந்த 4வது அத்தியாயத்தினுடைய பின்பகுதியில் நிறைய ஸ்லோகங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் சில வர்ணனைகளை இப்போ பார்ப்போம். அப்போ துர்காதேவி தோன்றியாச்சு. துர்காதேவி என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவனுக்கு தகுந்த அறிவுரையும் சொல்கின்றாள். நீர் வந்து மூடனாக வாழ்வதில் என்ன உண்மை இருக்கு? நீயே வந்து மிகப்பெரிய ஒரு ஞானி, அனைத்தையும் கற்றவன் தான். ஏன் உன்னுடைய ஆட்சிக்காகவும் உன்னுடைய பதவிக்காகவும் அடுத்தவர்களை துன்புறுத்துகின்றாய்? இன்னைக்கு அதான் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பதவிக்காகவும் பேருக்காகவும் பொருளுக்காகவும் தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், தன்னுடைய சகாக்களாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய குடும்பத்தார்களாக இருக்கட்டும், என் தந்தை தாயாகவே இருக்கட்டும், அவர்களையும் துன்பப்படுத்துகின்ற அனைத்து நபர்களையும் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அப்போ அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னுடைய பதவி போய்விட்டதா, என்னுடைய பெயர் போய்விட்டதா, அல்லது என்னுடைய பொருள் போய்விட்டதா அப்படின்ற எண்ணம் தான் அனைவருக்கும் இருக்கு. அப்ப அந்த மாதிரி எண்ணங்கள் தேவையில்லை. இந்த உலகத்தில் அனைத்தும் அழியக்கூடியது, நிரந்தரமானது எதுவுமே இல்லை அப்படின்ற விஷயத்தை முதலில் சொல்கின்றாள் அவள். அப்புறம் இரண்டாவது விஷயம் என்ன சொல்றாள் அப்படின்னா, உன்னை அழிப்பதற்கு பிறந்த பகவான் எங்கேயோ ஆல்ரெடி தோன்றிவிட்டாள். நீ வந்து என்ன பண்ணாலும் சரி, இவர்களை இங்கேயே வைத்து துன்புறுத்தினாலும் சரி, யார நம்ம வசுதேவரையும் தேவகியும் துன்புறுத்தியும் எந்த பிரயோஜனம் இல்லை. உன்னை அழிப்பதற்கு பிறந்த குழந்தை ஆல்ரெடி பிறந்து விட்டது, எங்கேயோ வேற எங்கேயோ பிறந்து விட்டாச்சு. நீ வந்து அடுத்தவர்களை துன்புறுத்தி இதனால் இது நடக்குமோ அது நடக்குமோன்னு உன்னையவே துன்புறுத்தி கொள்கின்றாய், இதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவள் மறைந்து விடுகின்றாள் துர்காதேவி. இதை கேட்ட கம்சனுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, என்ன பண்ணுவது, இப்படி எக்கச்சக்கமான தவறுகளை செய்தாச்சு, பச்சிலம் குழந்தைகளை கொன்னாச்சு, அப்படியும் என்னால் என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாதுன்னு துர்காதேவி சொல்றாளே, இது உண்மையாகி விடுமோ? அப்படியே ஏக்கம்தான். இன்னும் வந்து மனம் அதிகமாக சஞ்சலப்பட்டு விட்டது. 8 வருஷமாக 8 குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமும் இருந்த சஞ்சலத்தை விட பன்மடங்கு அதிகமாயிடுச்சு சஞ்சலம். சஞ்சலத்தினுடைய இருப்பிடமாக இருந்தான் கம்சன். அழகான வார்த்தைகள் வருது. சஞ்சலத்தினுடைய இருப்பிடமாக இருந்தான் கம்சன். அப்ப இதுதான் வந்து நடந்து வருகிறது. அப்புறம் என்ன பண்றான் அவன், தன்னுடைய தங்கையும் அவருடைய கணவனாகிய வசுதேவரையும் அவள் அவிழ்த்து விடுகின்றான். அவள் வந்து அவங்க பண்ணி வச்சு அந்த சங்கிலிகள்லாம் அவிழ்த்து விடுகின்றான். அப்புறம் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவர்களுக்கு தகுந்த உபதேசங்களை கொடுக்குறான். எவ்வளவு ஒரு கொடூரம் பாருங்களேன். பண்ணின அனைத்து அட்டுழியங்களும் பத்தாது அப்படின்னு இப்ப வந்து அவர்களுக்கு உபதேசம் சொல்லுகின்றான் கம்சன். என்ன உபதேசம் சொல்கின்றான் அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து ஆத்மாக்கள், நாம் அழியக்கூடிய வஸ்துக்கள் இல்லை, அழியக்கூடியது இந்த உடல் தான். நாம் ஏன் வந்து இதுக்கெல்லாம் வந்து வருத்தப்படணும், நீங்க வருத்தப்படக்கூடாது.
இவ்வளவு குழந்தைகள் அழிக்கப்பட்டது எல்லாம் வந்து வெறும் உடல்கள் தான், அந்த ஆத்மாக்களுக்கு அழிவில்லை. யாரு பச்சிளம் குழந்தைகளை கொடூரமாக கொன்றவன் பேசக்கூடிய பேச்சா இது? அவன் பேசிக் கொண்டிருக்கான் இந்த மாதிரி. யார்கிட்ட? அந்த தாயிட்ட போய், அந்த தாய் வந்து ஒவ்வொரு குழந்தையும் மீண்டெடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாள் அவள். அவள்கிட்ட போய் இந்த மாதிரி என்ன சொல்றான் அப்படின்னா, எல்லாமே வந்து அழியக்கூடியதுதான். அவன் சொன்ன இன்னொரு வார்த்தை, அற்புதமான வார்த்தை என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மண் பானை, அந்த மண் பானையை வந்து நம்ம உடைக்கும் போது அந்த மண் பானையில் இருக்கிற மண் வந்து அப்படியே நம்மளுடைய நிலத்துக்கு போய் சேர்ந்து விடுமோ, அதே மாதிரி ஒவ்வொரு உயிரும் மடியும் போது இந்த உயிர் இருப்பதில்லை, எங்கேயோ சேர்ந்து விடும் அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறான் அவன். பூவி பௌமானி பூதானி, பூவி பௌமானி பூதானினால் பூமியில பிறக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளும் திருப்பி போய் இந்த பூமியிலேயே சேர்ந்து விடும், இந்த பூமியிலேயே போய் கலந்து விடும் அப்படின்ற விஷயங்களை அவன் சொல்லுகின்றான். இதற்கு எதுக்காக நம்ம வந்து கஷ்டப்படணும், வேதனைப்படணும் அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறான். எவ்வளவு வந்து முன்னும் புறணுமா இருக்கு பாருங்க. இதே வார்த்தைக்காகத்தான் அவன் அழியக்கூடிய இந்த பதவிக்காகத்தான் அடுத்தவர்களை கொள்கின்றான். அழியக்கூடிய நபர் வரப்போகின்றார் அப்படின்றக்காகத்தான் அடுத்தவர்களை கொண்டு குவிக்கின்றான். அவனே போய் என்ன பண்றான் அப்படின்னா, தேவகிட்ட இந்த தத்துவங்களை பேச ஆரம்பிக்கின்றான். அவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் இதுதான். அதே மாதிரி சொல்றான், நான் வந்து உங்களுடைய குழந்தைகளை கொல்லவில்லை, அந்த குழந்தைகள் எல்லாம் அழிய வேண்டும்ன்றது கர்ம வினை, அந்த கர்ம வினையின்படி அந்த குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டாச்சு, அதனால நீங்க வந்து என் மீது கோபம் கொள்ளாதீர்கள் அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கின்றான் அவன். அப்ப இதெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? பண்ணிய அட்டுழியங்களுக்கு வந்து ஏதாவது அர்த்தம் இருக்கா? அர்த்தம் இல்லை. அப்ப அதுக்கப்புறம் அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு போய் அந்த சங்கிலியை, விலங்கு சங்கிலியை அவிழ்த்து விடுகின்றான் கம்சன் என்று பார்க்கிறோம். அடுத்து என்ன நடக்குது? தேவகின்றது ஒரு பெண்மணி. பெண்மணிக்கு எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு தாழ்வான மனப்பான்மை இருக்கும் இல்லையா, பரிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பரிவு இருக்கும் எப்பொழுதுமே. அதுவும் அண்ணனாக வேற போய்விட்டான் அவனுக்கு. அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, அவள் வந்து பரவாயில்லை கம்சா, நீ பண்ணதை கூட நான் பெருசாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி அவனை வந்து நான் கிளம்புகின்றோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாள் அவள். வசுதேவர் என்ன பண்றார் அப்படின்னா, கம்சனுக்கு சில உபதேசங்களை சொல்லுகின்றார். வசுதேவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீ சொன்ன விஷயங்கள் எல்லாருமே உண்மைதான். நாம வந்து வெறும் மாயையினுடைய சிந்தனையில தான் யோசிக்கின்றோம். நாம சிறந்தவர்கள், நாம பெரியவர்கள், அடுத்தவர்களை துன்புறுத்துறோம், நம்மளுடைய பதவிக்காகத்தான் அடுத்தவர்களை துன்புறுத்துறோன்ற விஷயமும் உன்னை சொன்னது உண்மைதான். அப்ப நீ சொன்ன உண்மைகள் எல்லாமே எனக்கும் புரிகிறது. ஆனால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயங்களை உன்னது வாழ்க்கையிலையும் பராமரிப்பாயாக. நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சிந்தனையிலும் இந்த சிந்தனையை வைத்துக்கொள், அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய மனோபாவம் யாருக்கு வரும்? நாம பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய குழந்தை 7 குழந்தை 6 குழந்தைகளை நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு கல்லுல இடிச்சு தலையை பிழத்து வைத்து கொல்லக்கூடிய ஒரு கொடூரன் இருக்கான். அவன் வந்து நமக்கு உபதேசம் கொடுத்திருக்கான். அந்த உபதேசம் கொடுத்த நபருக்கு நாம் உபதேசம் கொடுப்பதை போல் கொடுத்துட்டு வருவோமா? நமக்கு அவ்வளவு கோபம் வரும். அதுதான் பக்தர்கள். அதுதான் அவங்க இந்த மாதிரி பக்தர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களால் தான் கிருஷ்ணரையே வந்து பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகின்றார்கள். ஏன்னா அவர் உயர்ந்த பக்தர்கள்ன்ற விஷயத்தினால.
நம்மளால் யோசிக்க முடியாது. நாம் எப்படி யோசிப்போம்? இவன் தான் என்னுடைய குழந்தையை கொன்ற நபன், இவனுக்கு எதிராக நான் ஏதாவது செய்து விடுவேன், நான் வெளியில போய் இவனை கண்டிப்பாக கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு கொண்டிருப்போம். ஆனால் பக்தர்கள் அப்படி யோசிப்பதில்லை அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அடுத்த நாள் என்ன நடந்தது? கம்சன் போயாச்சு. நான் சொன்ன மாதிரி சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கின்றான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அவனுக்கு. அதற்கப்புறம் அடுத்த நாள் தன்னுடைய அனைத்து அமைச்சர்களையும் வர வைக்கிறான். எல்லா அமைச்சர்களையும் வரவழைத்து இந்த விஷயத்தை சொல்றான். ஐயா, இந்த மாதிரி நடந்து விட்டது. நம்மளுடைய துர்காதேவி வந்தாள். அவள் என்ன சொல்றாள் அப்படின்னா, அந்த குழந்தை எங்கேயோ பிறந்தாச்சு, உன்னை அழிப்பதற்காக வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது அந்த குழந்தை, நீ வந்து என்ன பண்ணினாலும் அந்த குழந்தையை உன்னால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு சென்று விட்டாள். இப்பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறாள். யோசிச்சு பாருங்களேன், ஒரு அசுரனுக்கு யார் வந்து ஆலோசகர்களாக இருப்பார்கள்? அசுரனுடைய ஆலோசகர்கள் எல்லாம் அசுரனாகத்தான் இருப்பாங்க. அந்த ஆலோசகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அசுரர்கள் அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம இந்த நம்மளுடைய ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் கொன்று விடுவோமே. பார்த்தீங்களா? இதுதான் அசுர புத்தி. அசுர புத்தி எப்படி இருக்கு? நாம ஒரு குழந்தை என்னை கொன்று விடுமோன்னு நமக்கு ஏக்கம் இருக்கு. அந்த குழந்தை எதுன்னு போய் தேடுவோம்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த 15 நாட்கள்ல அல்ல கடந்த ஒரு மாதத்துல பிறந்த அனைத்து குழந்தைகளையும் நாம் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கொன்று விடுவோம். அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டது, குழந்தைகளுக்கு நோய்வாய்ப்பட்டது அப்படின்னா நம்ம தகுந்த மருத்துவர்களுக்கு வந்து தகுந்த ஒரு ஆணை பிறப்பித்து விடுவோம், யாரும் குழந்தைகளை எந்த விதமான நோய் வந்தாலும் நீங்கள் வந்து சிகிச்சை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விடுகின்றாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சு பார்ப்போமா? இதுதான் அசுர புக்தி. இதுதான் அசுரர்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, தன்னுடைய பதவியை நிலைநாட்டுவதற்கு என்ற ஒரு கூற்றுக்கும் செல்வார்கள் அப்படின்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதனாலதான் பாகவத புராணம் இன்றைக்கும் ஏன் நம்ம கலியுகத்துல இன்னைக்கு கூட ஏன் வந்து நிதர்சனமான உண்மையாக தெரிகின்றது என்றால் இதுதான் காரணம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அப்படித்தானே பண்றாங்க. நான் எப்படியாவது என் பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அடுத்தவர்களை வந்து துன்புறுத்தியாவது அடுத்தவர்களை ஏமாற்றியாவது நான் வந்து இந்த குழந்தைகளை என்னுடைய பதவியை பாதுகாத்து விட வேண்டும் நினைக்கிறாங்க. அப்ப அதே மாதிரி தான் இந்த அசுரர்கள் எல்லாரும் வந்து அவர்களுக்கு தகுந்த அறிவுரையை சொல்றாங்க. எப்படி குழந்தைகளை அழிக்கலாம், எப்படி நோய்வாய்ப்பட வைக்கலாம், ஒவ்வொரு குழந்தையிலும் அவங்க வந்து விஷம் வைத்து கொன்று விடலாம், இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே செல்கின்றார்கள். இப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம வந்து நம்மளோட வேத கலாச்சாரத்துல இந்த மாதிரி விஷயங்களே கிடையாது. இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு உதாரணம் கொடுப்பதற்காகத்தான் நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய ஒரு ராஜாங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை வேத கலாச்சாரம் ரொம்ப அருமையாக சொல்கின்றது. என்ன சொல்றது அப்படின்னா, மூன்று விதமான நபர்களை எப்பொழுதும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்று வந்து பசுக்கள், இரண்டாவது வந்து வயோதிகர்கள், மூன்றாவது குழந்தைகள், அதே மாதிரி பெண்கள்.
இப்போ இந்த 4 பேரையுமே அந்த ராஜா என்ன பண்ணணும் அப்படின்னா, தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் விற்றாவது அவர்களை பாதுகாத்து விட வேண்டும்னு சொல்லப்படுது சாஸ்திரத்துல. அப்ப வந்து ஒரு பசு கொல்லப்படுது அப்படின்னா யாருக்கு போய் இந்த பாவம் சேர்கின்றது அப்படின்னா ராஜாவுக்கு கொண்டு போய் சேர்கின்றது. ஏதாவது ஒரு குழந்தை இறந்து விடுகின்றது, நோய்வாய்ப்பட்டு தகுந்த அதுக்கு வந்து சிகிச்சை கொடுக்க முடியவில்லை அப்படின்னா அதே பாவம் ராஜாவுக்கும் செல்கின்றது அப்படின்ற விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அப்ப இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, நாம வந்து நம்முடைய சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய சில எல்லா விதமான விஷயங்களும் நம்மளுடைய ராஜாங்கத்தை, நம்மளுடைய நாட்டை எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி யாரை யார் பாதுகாக்க வேண்டும், எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்ன்ற விஷயங்களும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப மூலம் ஹி விஷ்ணுர் தேவானாம் எத்திர சனாதன எத்த தர்ம சனாதன அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த சனாதனத்துல விஷ்ணுர் ஹி தேவானாம் ஏ மூலம், அந்த மூலத்தை போய் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அவர் சொன்ன எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம கேட்கின்றோம். அந்த விஷயங்கள் எப்படி நடக்கின்றது அப்படின்ற விஷயங்களையும் பார்க்கின்றோம். அப்ப இன்னொரு விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 5000 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருந்தது. கம்சனுடைய காலத்துல பிராமணர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லை. பிராமணர்கள் வந்து சீர்குலையப்பட்டனர், அவர்களை வந்து அடித்து துன்புறுத்தினர். இதே கம்சன் பண்ணி கொண்டிருக்கான். குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம். பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு இல்லை, அதையும் இன்னைக்கு பார்க்கிறோம். பசுக்கள் கொல்லப்படுகின்றன, அதையும் இன்னைக்கு பார்க்கிறோம். அப்ப 5000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதே தான் இன்னைக்கும் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் வந்து கேட்பாங்க சில நேரம், ஸ்ரீமத் பாகவதம் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நூலா? 5000 வருஷத்துக்கு முன்னாடி நாடு வேற மாதிரி இருந்தது, காலம் வேற மாதிரி இருந்தது, மக்கள் பலபடி இருந்தார்கள், இன்றைக்கு போய் அதை பற்றி பேச முடியாமா அப்படின்னு கேட்பார்கள். ஆனால் நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எப்படி வந்து இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கின்றது அப்படின்ற விஷயத்திற்கு இதுதான் ஒரு தகுந்த உதாரணமும் கூட. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாம சாதுக்களுக்கு வந்து எவ்வாறு மரியாதை செலுத்தணும் அப்படின்ற விஷயங்களும் கம்சனிடம் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அவன் வந்து தன்னுடைய அறிவுரையாளர்களை ஒரு சாதுக்களை வச்சிருந்தாலும் என்ன நடந்திருக்கும்? அவர்கள் தகுந்த அறிவுரை சொல்லியிருப்பார்கள். இந்த மாதிரி பண்ண வேண்டாம், அதை எப்படி நம்ம கையாள வேண்டும், இந்த மாதிரி உனக்கு எதிரி தோன்றுகின்றான் என்றால் அவனை எப்படி கையாள வேண்டும் அப்படின்ற விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அசுரனாக போய்விட்டானே. அசுரன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எந்த நிலைக்கும் போவான் அப்படின்றதான் அசுர புத்தி. அந்த அசுர புத்தியை நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அதை வந்து கம்சன் வெளிப்படுத்துகின்றான். அந்த கம்சனுடைய வெளிப்படுத்துதல் தான் அந்த ராஜாங்கமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிவதற்கான ஒரு வித்திட்டது அப்படின்ற விஷயங்களையும் பாகவதம் 4வது அந்த அத்தியாயம் ரொம்ப தெளிவாக சொல்லுகின்றது. அப்ப இந்த பாகவத புராணத்தினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? இன்றைக்கு அதே விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த விஷயங்களை எப்படி தடுப்பது? ராஜாவினுடைய வேலை என்ன? ராஜா எப்படி தன்னுடைய சகாக்களை பாதுகாக்க வேண்டும்? நான் முன்னாடியே இதை பற்றி சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு கேட்டுக்கொண்டிருக்கோம். ராமராஜ்யம்னா என்ன? முதல்ல ராமர் வந்து 13 வருடங்கள் 14 வருடங்கள் வந்து வனவாசம் போயிட்டு வரும்போது முதல் கேள்வி கேட்டது பரதன்ட்டு அதுதான். என்னுடைய ராஜாங்கம் அல்லது நம்முடைய ராஜாங்கத்தில் எவ்வாறு எல்லா உயிர்வாழிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது? எல்லா உயிர்வாழிகளும், வெறும் மனிதன் மட்டும் இல்லை. அவர் கேட்கிற அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, எல்லா உயிரினங்களும் நன்றாக இருக்கின்றனவா? எல்லா விலங்குகளும் நன்மையாக இருக்கின்றதா? எல்லா தாவரங்களும் நன்மையாக இருக்கின்றதா? யார் யோசிப்பா இப்படி? தாவரங்கள், என்னுடைய ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாவரம் கூட ஒரு சகா தான், ஒரு சிட்டிசன் தான். நாம் அப்படி பார்க்கிறோமா? ஒரு பிரஜை தான். அப்படி பார்க்கக்கூடியதான் ராமராஜ்யம். அப்போ அந்த மாதிரி சிந்திக்காத வரைக்கும் நம்ம ராமராஜ்யத்தை பற்றி பேசவே முடியாது. கம்சனுடைய உதாரணமும் அதுதான் நமக்கு எடுத்துக்காட்டுது. என்ன எடுத்துக்காட்டுகிறது? ராமராஜ்யம் அல்லது அனைத்து உயிர்வாளிகளையும் பாதுகாக்கக்கூடியதான் ராஜாவினுடைய வேலை. அதை செய்யவில்லை என்றால் அது வந்து சீர்குலைந்த அரசாட்சி தான் அப்படின்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ மேற்கொண்டு நம்ம ஐந்தாவது அத்தியாயத்தை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.